Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 D 8615 Bolero pickup extra long 1.3 9 அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 10 மாதம் FC, 10 மாதம் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், அது நல்லா இருக்குது. 21 மாடல் அப்படிங்கிறதுனால சிங்கிள் ஓனர்ன்றதுனால வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பாருங்கள், நல்லா ஹைட்டாகவே சைடு அங்கே கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம்லும் எந்த குறையும் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து 8,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து சிபில் ஸ்கோர் எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 7.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். ஏன்னா ட்ராக் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே வண்டி உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். 55,600 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைவான ஓட்டம் தான். சிங்கிள் ஓனர் கையில் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு எஃப்சி 10 மாதம், இன்சூரன்ஸ் 10 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி நேரில் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரேட்டு 8,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 7.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வெறும் 55,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1.3 பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.